அசல் அசல் வந்து இருபத்தஞ்சாயிரம், வட்டி வீதம் வந்து எட்டு பெர்சன்டேஜ், என்ன ஆண்டுகள் வந்து மூன்று ஆண்டுகள். ஃபார்முலா தனி வட்டி கண்டுபிடிக்கிற ஃபார்முலா வந்து பி என் ஆர் பை நூறு. பியோட மதிப்பு இருபத்தஞ்சாயிரம், என்னோட மதிப்பு மூணு, ஆரோட மதிப்பு எட்டு பை நூறு. இந்த ஜீரோக்கு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோவையும் அடிச்சிடலாம். இந்த இருபத்தஞ்சை மட்டும் எடுத்து போட்டு போட்டுக்கலாம். இன்ட்டு மூணு ஏழுனா இருபத்தி நாலு பெருக்கலாம். நாலஞ்சு இருபதுக்கு ஜீரோ மிச்சம் ரெண்டு, நாலையும் ரெண்டு பேருனா எட்டு, எட்டு ரெண்டும் பத்து, ரெண்டு அஞ்சு பெருக்குனா பத்து மிச்சம் ஒன்று, ரெண்டு ரெண்டு பெருக்குனா நாலு, நாலு ஒன்று அஞ்சு, கூட்டினா ஜீரோ ஜீரோ ஆறு. இப்போ வந்து இருபத்தஞ்சி மூணு எட்டு இது எல்லாத்தையும் பெருக்குனா அறநூறு. இங்கே ஒரு ஜீரோ இருக்கிறதுனால அந்த ஜீரோ இங்கே சேர்த்துக்கிறோம். ஆன்சர்.